அண்ணா 4 குட்டி வாங்கியிருக்காரு கோயம்புத்தூர்காரரு.
சரிங்க.
இப்போ வந்து ஜமுனாபாரி கொடுத்துருக்கோம். அதில் வந்துட்டு 3 பிறவை ஒரு கிடாய் தரமான குவாலிட்டியான குட்டி கொடுத்துருக்கோம். இப்போ கோயம்புத்தூர்காரர் வந்து அந்த 4 குட்டி வாங்கினால இந்த 2 குட்டி இலவசமாக கொடுக்குறோம் உங்களுக்கு.
ரெண்டு குட்டி ஃப்ரீங்களா?
ரெண்டு குட்டி செம்பிளி குட்டி வந்து இலவசமாக கொடுக்குறோம். காசு எல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஆனால் அண்ணனுக்கு வந்து இந்த 2 குட்டி கொடுத்துருக்கோம். இந்த 2 குட்டி வாங்கினது ஒரு செம்பிளி குட்டி வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம்.
ஃப்ரீயாக கொடுத்துருக்கீங்க.
ஆமா, அப்படியே 2 குட்டி கொடுத்தோம். இப்போ இவருக்கு ஒரு குட்டி கொடுத்துருக்கோம் செம்பிளி.
ஆ, இது வந்து எத்தனை நாளான குட்டிங்க?
இது ஒரு 5 நாள் குட்டிண்ணா.
5 நாள் குட்டி.
5 நாள் குட்டிண்ணா.
இந்த குட்டி என்ன விலைக்கு முடிச்சாருங்க?
எதுனா இது 6500 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் ரெண்டு.
6500க்கு முடிச்சதுக்கு அந்த குட்டி என்ன ரேட் போகுங்க வித்தா?
அந்த குட்டி ஒரு 1300 ரூபா 1200 ரூபாய்க்கு விற்கணும் அது.
6500க்கு வாங்கினாங்க, 1300 ஃப்ரீயா.
ஆமா, 1200 ரூபா குறைஞ்சபட்சம் 1200 ரூபாய்க்கு விற்கி அது வந்து 1200 ரூபா வந்து இலவசமாக கொடுத்த மாதிரி ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன். குட்டி குட்டி குவாலிட்டியான குட்டி, நல்லா பால் முடி தலையும் கிடைக்கணும் அது.
சரி சரி சரி, ஓகே.
சரி
Welcome to Tamil Singam channel.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
அப்படியே இந்த சந்தையை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க.
ஆ சரி. இந்த சந்தை வந்து திருப்பூர் மாவட்டம் தான்.
ம்
திருப்பூர் மாவட்டம் வந்து இந்த சந்தை ஆதி குன்னத்தூர் சந்தை, இந்த சந்தையோட பேர். இது வந்து வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் 5 மணிலேருந்து அதிகபட்சம் ரொம்ப 10 மணி வரைக்கும் நடக்கக்கூடிய சந்தை. இங்கே வந்து இளங்குட்டி, மேப்புத்தரை, கரியாடு எல்லாமே வரும், எல்லா ரகமும் வரும். குட்டி வாங்க வரவங்க வந்து இங்கே நம்பி வரலாம். ஏன்னா எல்லா ரகத்துலேயும் குட்டி கிடைக்கும். அதே மாதிரி வந்தீங்கன்னா பொறுமையாக பார்த்து வாங்குங்க. ஏன்னா குட்டி நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பொறுமையாக நல்லா தரமாக இருக்கிற குட்டி, அந்த குட்டி நல்லா ஹைட் வெயிட் வருமா, நல்லா க்ரோத் வருமா அப்படின்னு பார்த்து பொறுமையாக பார்த்து வாங்குங்க. விலை நியாயமாக இருக்குதானே அதையும் பார்த்து வாங்க.
சரி, ஓகேண்ணா. இன்னைக்கு வந்து ஏற்கனவே குட்டி விற்றதை கடைசியாக பார்த்துடலாம். இன்னைக்கு ஆஃபர் மாதிரி ஃப்ரீயாக குட்டி கொடுத்துருக்குறீங்க.
ஆமாண்ணா,
அது வந்து ரெகுலராக தொடருமா இல்லை இன்னைக்கு மட்டும்தானா?
ரெகுலராக தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்குண்ணா.
வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குது, ரெகுலராக கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ
எப்படின்ட்டா எனக்கு அது அந்த மாதிரி கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நான் கொடுப்பேன். ஏன்னா எனக்கு அப்படி குட்டி அந்த மாதிரி கொடுக்கும்போது ஏதாவது ஒரு பொருள் இலவசமாக கொடுக்கும்போது எனக்கு மனசு சந்தோஷமாக இருக்குது. அதனால நான் கண்டிப்பாக கொடுக்கணும்னு எனக்கு ஒரு அந்த எண்ணம் இருக்குது.
சரி, ஓகேண்ணா. அப்படியே பார்த்துடலாங்களா? இப்போ கைவசம் இருக்கிறது ஃபர்ஸ்ட்டு பெருசிலிருந்து போயிடலாங்க.
ஓ பெருசு ஜமுனாபாரி இருக்குங்க. நீங்கள் அப்படியே இப்படி வந்து பாருங்க.
அது தூக்க முடியாதுங்களா?
ஓ தூக்கி காமி, குட்டி எடுத்து காமி, குட்டி எடுத்து காமிக்கலாம்.
ஓ, இன்னைக்கு என்ன ஓவராக இருக்கு. நல்லா ஜமுனாபாரி குட்டி, கெடா குட்டி.
ஆமாண்ணா, நல்ல தரமான குட்டிண்ணா, நல்ல குவாலிட்டியான குட்டி. இங்க பாருங்க அது எப்படி தலை கடிக்குன்னு பாருங்க.
இது வந்து எத்தனை மாசமான கெடா குட்டிங்க?
5 மாதத்து குட்டிண்ணா.
5 மாசமான கெடா குட்டி.
ஆமாண்ணா, கிடாயி நல்ல குவாலிட்டியான குட்டி, நல்ல மேய்.
ஆ, என்ன விலை வருதுண்ணா?
அண்ணா இது 16,000 ரூபா சொல்லுதுண்ணா.
16.
16,000 ரூபா சொல்லுதுண்ணா.
ஆ,
ஒரு விலைக்கு 14 கீழே கேட்குறாங்க. விலை கட்டல, அதனால விற்குதுண்ணா.
என்ன விலைன்னா கொடுப்பீங்க ஃபைனல்?
இது ஒரு 14,500 கொடுத்துடலாண்ணா.
14,500னா ஃபைனல் முடிக்கலாம்.
14,500 ரூபா கொடுக்கலாண்ணா. குட்டி குவாலிட்டியான குட்டிண்ணா.
சரி, ஓகே. அப்படியே அடுத்து அடுத்து இந்த குட்டி, இது என்ன ரேட் வருதுங்க?
அந்த குட்டி. அண்ணா இது 12,500 சொல்லுதுண்ணா.
12,500.
12,500 கிடாயிண்ணா.
கெடா குட்டி.
கிடாயிண்ணா.
எத்தனை நாளான குட்டிங்க?
இது ஒரு 4.5 மாதம் குட்டிண்ணா.
4.5 மாசமான குட்டி, 12,500 சொல்கிறேன்.
ஆமாம், அது தோட்டத்தோட நல்லா பொறிக்கு, நல்லா மேய்ச்சிக்கண்ணா.
சரி சரிங்க.
சூப்பரான கடைண்ணா, அருமையான கடைண்ணா, விலை கம்மி தானே அது.
இது என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
இது ஒரு 11,700னா கொடுத்துடலாம்.
11,700. மூளைக்கடாய்.
அருமையான கடை, மோள கடை, நல்ல பிராண்டடான குட்டி, தரமான குட்டி.
சரி ஓகேண்ணா. அடுத்துங்க
அடுத்து ஒரு வளக்குள்ளுக்கு அப்படியே எடுத்துக்கலாம்.
வளப்புள் இருக்கிற அப்படியே எடுத்துக்கிறது.
வளக்குள்ளுக்கு
இது மோளக்கடாயே கொம்பு வந்துருச்சுங்களா?
ஆனால் இது வந்து கிடாய் இல்லை, பிறவனா.
இரவையா?
பிறவனா.
இது என்ன ரேட்னா வருது?
ஆனால் இது 5700 சொல்லுதுண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
இது 5200 கொடுத்துடலாம்.
5,600ன்னா முடிக்கலாம்.
5200 கொடுத்துடலாம்.
எத்தனை மாதம் குட்டி இருக்குங்க?
இது 3.5 மாதம் இருக்குண்ணா. 3.5 4க்குள்ளண்ணா.
3.5 மாதம், 4 மாதமான குட்டி.
3.5 3 4க்குள்ள.
சரி ஓகேண்ணா.
அண்ணா செம்பிளி.
செம்பிளி. செம்பிளிலேயே இது என்ன அணில் கலருங்களா?
இது வந்து என்னன்னா ப்ரௌன் அண்ட் ஒயிட்டு.
ஆ,
இது தரமான குட்டி. என்னென்ன செம்பிளியில் இடவெட்டு குட்டி. இது மயிலம்பாடி குறும்பிக்கு இடவெட்டு குட்டி.
எடை வெட்டு. சரி சரிங்க. இது என்ன விலைண்ணா வருது?
2000 ரூபா சொல்லுது விலை.
2000 ரூபா சொல்கிறீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க? என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
1700 கொடுத்துடலாண்ணா.
1700னா கொடுக்கலாம். எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா?
இது ஒரு 1.5 மாதம் இருக்கு. 1.5 மேய்ச்சல் தர ஆட்டில் பால் இல்லை, தாயாடு பால் குடிச்சா குட்டி கணக்கே வேறு.
1.5 மாதம். மேய்ச்சல் தரோம், அதனால கொடுத்துட்டாங்க. சரி சரி
ஆனால் இப்போ பால் டப்பால் அருமையாக குடிக்கும், தலையும் கிடைக்கும்.
சரி ஓகே. சரிங்க. அடுத்து
செம்பிளி.
செம்பிளி. இது என்ன ரேட் வருதுங்க?
இது 2000 ரூபா சொல்லுதுதான்.
2000 ரூபா. என்ன அடிக்கரிஞ்சில் சேருங்களா இல்லை இரவு குட்டி?
இது பிறவு குட்டிங்க, இது அடிக்கிறது கிடையாது.
ஆ,
செம்பிளியில் வந்து தரமான குட்டி இது. என்னென்னா 1600 கொடுத்துடலாம்.
1600னா ஃபைனல் கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா.
குட்டி குவாலிட்டியாக இருக்கும்.
இது எத்தனை நாளான பிறவை குட்டிங்க?
இது ஒரு 20 நாள் இருக்கு.
20 நாள் தான் இருக்கு.
20 நாள்.
சரி ஓகேண்ணா.
கேட்டா அப்படி ஏதோ குட்டி கடைக்கு ஒரு 1000.
அடுத்து இது செம்பிளி தான்.
அதான் செம்பிளி இல்லை, சூப்பர் செம்பிளி இல்லைண்ணா சார், நார்மல்.
பொட்டில் சேர மாட்டிருக்கு, நார்மல் செம்பிளி தான். இது என்ன ரேட்னா வருது?
இது 2700 சொல்லுது.
2700.
2700.
எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இது என்ன ஒரு மாதத்துக்குள்ளண்ணா.
ஒரு மாசமான குட்டி. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
2500 கொடுத்துடலாம்.
2500னா ஃபைனல் பண்ணலாம். சரி ஓகேண்ணா. இந்த குட்டிண்ணா
அண்ணா இது கெடா குட்டி, நாட்டாடு கெடா குட்டி, தரமான குட்டிண்ணா.
நாட்டாட்டிலே கெடா குட்டி. என்ன ரேட்டு வருதுங்க இது?
2500 சொல்லுதுண்ணா.
2500.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்கலாண்ணா?
2200 கொடுக்கலாம். 2 ரூபாய்க்கு கேட்டு நிற்குதுண்ணா.
2200னா கொடுக்கலாம்.
200 சேர்ந்து வந்தால் கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் சொல்லிடுங்க.
ஃபோன் நம்பர் வந்து 97 500 417 80.
80.
ஆமாம்.
இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போறீங்க?
இன்னைக்கு வந்து திருப்பூர் மாவட்டம் ஆதிகுணத்தூர் சந்தை. வியாழக்கிழமை வந்து பொள்ளாச்சி இல்லைன்னா புளியம்பட்டி, வெள்ளிக்கிழமை வந்து போலுவம்பட்டி, சனிக்கிழமை குண்டடம், ஞாயிற்றுக்கிழமை மூணாம்பட்டி.
இந்த சந்தைகள்லாம் வந்தால் கூட பார்த்துட்டு வாங்கிக்கலாம்.
வந்தால் பார்த்துக்கலாம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி. செவ்வாய் புதன் வந்து சந்தைக்கு போக மாட்டோம், லீவு.
லீவு.
குட்டி பர்ச்சேஸ் வெளியே குட்டி எடுத்து போயிடும்.
சரி, ஓகே. அப்படியே தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து மனத்திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் சந்தையில் சிவகுமார் அண்ணன் கிட்டத்தட்ட 4 ஜப்னாபாரி குட்டிகள் வாங்கியிருக்காங்க. ஒவ்வொன்று என்ன விலை வருது அப்படி அண்ணன் இருக்காங்க, யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்துருவோம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து குன்னத்தூர்ல 4 குட்டிகள் சேல் பண்ணியிருக்கீங்க.
ஆமாண்ணா, 4 குட்டி ஒட்டுக்கா கொடுத்துருக்கேன் அண்ணா.
ஒவ்வொன்றும் என்ன ரேட்ல வருது?
இது வந்து 8500 ரூபா சொன்னோம்.
இந்த சிவப்பு
ஆமாம், சிவப்பு 8500 சொன்னோம். இது 6000 ரூபா சொன்னோம். இது ஜோடி 5000 ரூபா சொன்னோம்.
ரெண்டும் சேர்ந்து
ஆமாம், ரெண்டும் சேர்ந்து ஜோடி. இப்போ மொத்தமாக ஒரு ரேட் சொன்னோம். அண்ணா வந்து மொத்தமாக ஒரே ரவுண்டாக எங்களுக்கு வந்து ஒரு 25,000 ரவுண்டாக கொடுங்கண்ணாங்க. சரி, பழக்கத்துக்காக 4 ஒன்றா வாங்குறாங்களேங்கிறதுக்காக 4 25,000 ரூபாய்க்கு கம்மியாக கரெக்டாக கொடுத்துருக்குங்கண்ணா. குட்டி பெஸ்ட்டான குட்டி, தரமான குட்டி, குவாலிட்டியான குட்டி.
25க்கு கொடுத்தாச்சு. சரி சரி.
அண்ணா வணக்கம். அண்ணா வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம்.
அண்ணா வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
கோயம்புத்தூர்ல.
கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்னா அவர் கான்டாக்ட் பண்ணிட்டு வீட்லயே இருந்திருக்கலாங்க.
நீ அது பேசினார், இப்பதான்
அதான் இப்பதான் பேசுறேன்.
சரி சரி சரி, ஓகே.
இப்பதான் பேசினார்.
நீங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க இது மாதிரி தான் ஆடு மாடு.
ஃபார்ம் தான்.
ஆ
விவசாயிங்களா இல்ல வியாபாரியா?
இல்லை இல்லை, விவசாயம்.
விவசாயி தான். உங்க பேருங்க?
என் பேர் செந்தில்.
செந்தில். அவர் பேரு?
ஆ
ரமேஷ். சரி, ஓகே. கோயம்புத்தூர்ல எங்க இருந்து வர்றீங்க?
ஆ செலவு வரும்.
செல்வபுரம். சரி, ஓகே. இப்போ கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க.
சரி
எப்படி வளர்த்துறது என்ன ஏதுன்னு டீட்டெயில் சொல்லணுங்கிறது இல்லை.
சரி
இருந்தாலும் ஒரு 2 வாரம் பக்குவமா பாத்தீங்கன்னா தான் நம்ம ஏரியா கிளைமேட்டுக்கு செட் ஆகும் அதுவுமே. ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க. மிகப்பெரிய பண்ணை வைக்கிறதுக்கு எங்க சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றிண்ணா.
சரி.
சரி அண்ணா. அண்ணா 4 குட்டி வாங்கியிருக்காரு, கோயம்புத்தூர்காரரு.
சரி,
இப்போ வந்து ஜமுனாபாரி கொடுத்துருக்கோம். அதில் வந்துட்டு 3 பிறவே ஒரு கிடை தரமான குவாலிட்டியான குட்டி கொடுத்துருக்கோம். இப்போ கோயம்புத்தூர்காரர் வந்து அந்த 4 குட்டி வாங்கினால இந்த 2 குட்டி இலவசமாக கொடுக்குறோம் உங்களுக்கு.
2 குட்டி ஃப்ரீங்களா?
ரெண்டு குட்டி செம்பிளி குட்டி வந்து இலவசமாக கொடுக்குறோம். காசு எல்லாம் ஃப்ரீயா கொடுக்குறோம்.
முதல் மரக்கன்று தான் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருந்தீங்க, இப்ப குட்டியேவா?
இன்னைக்கு குட்டியை இலவசமா கொடுக்குறேன் நான்.
எல்லாத்துக்குமே இந்த ஆஃபரா இல்ல
எல்லாத்துக்கும் இல்லை, நம்ம இருக்கும்போது கொடுத்துருவோம் குட்டி.
இருக்கும்போது கொடுத்துடலாம்?
குட்டி அருமையா பால் குடி, நல்ல தரமான குட்டி, கேரண்டியான குட்டி.
இந்த குட்டி வந்து வித்தா என்ன விலைக்கு போகுங்க?
வித்து அந்த குட்டி 2500 ரூபாய்க்கு விக்கி ஜோடி.
ஜோடியா? ஜோடி
1.25 1.25 2500 ரூபாய்க்கு விக்கி. 2500 குட்டி வந்து இலவசமா கொடுக்குறேன் எனக்கு. சந்தோஷம் வளர்ந்துட்டு.
இலவசமா கொடுக்குறீங்க. சரி சரி. அதாவது பல்கா வாங்கினா கொடுப்பீங்களா இல்ல நார்மலா வாங்கினாவே கொடுப்பீங்களா?
குட்டி இருந்தா கொடுப்பேன் நான்.
குட்டி இருந்தா கொடுக்கலாம்,
ஒரு குட்டி வேணாலும் கொடுப்பேன் நான், இருக்கும்போது கொடுத்துருவேன் நான்.
இருக்கும்போது கொடுக்கலாம். சரி, ஓகே.
குட்டி கேரண்டியான தரமான குட்டி.
நீ அடுத்த அடுத்த வாரத்துல இருந்து புதுசு புதுசா ஆஃபர் வர மாட்டிருக்கு.
அது மயிலம்பாடி குட்டி ரெண்டு. கண்டிப்பா கண்டிப்பா கொடுக்கலாம். அடுத்த வருஷம் அண்டா குண்டா சால் எது வேணாலும் கொடுக்கலாம்.
அண்டா குண்டா சால் இருந்து எல்லாமேங்களா?
எது வேணா கொடுக்கலாம்.
சரி சரி
நல்லா தரமான குட்டி, பால் அருமையா குடிக்கு.
சரி.
வேறுங்க, அவங்களுக்கு சிரமம் இருக்காது, குவாலிட்டியான குட்டி கொடுக்குறோம். அது எந்த வேலையும் கொடுக்க மாட்டேன், நான் கொடுக்குறேன். காசுக்கு தான் யோசிப்பாங்க. நான் காசை பார்க்கல, சந்தோஷமா கொடுக்குறேன். 2500 ரூபாய்க்கு விக்கி, ஆனா இருந்தாலும் நான் சந்தோஷமா கொடுக்குறேன். நான் சந்தோஷமா வளர்த்து. நன்றிண்ணா, சந்தோஷம் வளர்த்துங்கண்ணா. சரி சரி,
பால் கொடுத்து கொடா போட்டு.
கையில் விட்டுண்ணா சார். அண்ணா வணக்கண்ணா. அண்ணனுக்கு 2 கரும்புட்டி கொடுத்துருக்க, கெடா குட்டி ரெண்டுமே கடை, அருமையான கடை, சுத்தமான கருப்பு.
ரெண்டுமே கடாய்.
விலை கம்மியாக தான் கொடுத்துருக்குறேன்.
என்ன விலை சொல், என்ன விலை சொல்லி என்ன விலை?
நான் 7 ரூபா 7500 ரூபா சொன்னேன். 7 ரூபா கொடுங்கண்ணே. சரி 6.5 கொடுங்கண்ணே. அண்ணன் 5 ரூபாய் கேட்டு 5.5 கேட்டு 57 கொடுத்துருக்காரு.
5700
ஆமா, ரெண்டுமே கருப்பராய சாமி கூட விடுறாங்களாம்மா. அந்த கருப்பராய சாமிக்கு வந்து நான் காசு போட்டு கொடுத்த மாதிரி இறக்கி கொடுத்துருக்குற விலை.
இறக்கி கொடுத்துருக்கு.
என்ற வந்து சாமிக்கு இருக்கட்டும்.
இது எத்தனை நாளான குட்டி இருக்கு?
இதெல்லாம் ஒரு மாசத்துக்குள்ள. ஆனா நல்ல மேய் பாலும் குடிக்கு குவாலிட்டியான குடி, விலை கம்மியாக தான் இறக்கி கொடுத்துருக்கு.
ஒரு மாசம் ஆன குட்டி.
சந்தோஷம் வளர்த்து.
சரி ஓகே.
சரி, நான் வளர்த்துறேன். சரி அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கம். இந்த குட்டி விலை முடிஞ்சுங்களா?
ஆ விலை முடிஞ்சுண்ணா.
என்ன விலை சொல்லி என்ன விலை வாங்குனீங்க?
அண்ணா பிராண்டடான குட்டி, அருமையான குட்டிண்ணா, தரமான குட்டி.
அருமையான குட்டி.
7500 ரூபா சொன்னோம்.
ஜோடிங்களா?
ஜோடி 6500 ரூபாய் கொடுத்துருக்கு. ரெண்டு 6500 கொடுத்துருக்கு.
6500க்கு முடிஞ்சிருக்கு. சரி சரி. எத்தனை நாள் ஆன குட்டி இருக்குங்க?
இதெல்லாம் தொப்புள் கொடி வரணும். இல்லை 20 நாள் குட்டி தான்.
20 நாள் ஆன குட்டி.
20 நாள் குட்டி, நல்ல தரமான குட்டி.
6500க்கு முடிச்சிருக்கீங்க. ரெண்டு கடாய்ங்களா?
6500 கொடுத்துருக்கு. ஒரு கடையை ஒரு பிறவை, ஒரு ஆண் ஒரு பொண்ணு.
ஒரு பிறவை. சரி அண்ணா, நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்க அந்தியூர். அந்தியூர்.
அந்தியூர். அந்தியூர்ல இருந்து வந்திருக்கீங்க. சரி சரி. இதுக்கு முன்னாடி வந்து குட்டி வாங்கிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி ஓகே. கொண்டு போய் நல்லபடியாக க்ரோத்தா வளர்த்துங்க. கொஞ்சம் பக்குவமா பராமரிச்சீங்கன்னா ஆடு நல்லா பழமாயிக்கும். அதே மாதிரி பால் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா இன்னும் குட்டி இளைக்காம நல்லா மினுமினு போல வளரும். அது என்ன ஏதுன்னு தெளிவாக டீட்டெயிலாக அவர் சொல்லிடுவாரு. ரொம்ப ஸ்லோவா போறாரு. சரி ஓகே. ரொம்ப நன்றிங்க. உங்க பேரு?
என் பேர் சதீஷ்ங்க. தம்பி பேர் சீனி.
தம்பி. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
வலையில் போட்டலாம், இங்க வாங்க அண்ணா. அண்ணனுக்கு வந்து 2 குட்டி கொடுத்துருக்கோம். இந்த 2 குட்டி வாங்கினது ஒரு செம்பிளி குட்டி வந்து ஃப்ரீயா கொடுத்துருக்கோம்.
ஃப்ரீயா கொடுத்துருக்கீங்க.
ஆமா, அப்படியே 2 குட்டி கொடுத்தோம். இப்ப இவருக்கு ஒரு குட்டி கொடுத்துருக்கோம் செம்பிளி.
இது வந்து எத்தனை நாளான குட்டிங்க?
இது ஒரு 5 நாள் குட்டிண்ணா.
5 நாள் குட்டி.
5 நாள் குட்டிண்ணா.
இந்த குட்டி என்ன விலைக்கு முடிச்சாருங்க?
எதுனா இது 6500 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் ரெண்டு.
6500க்கு முடிச்சதுக்கு அந்த குட்டி என்ன ரேட் போகுங்க வித்தா?
அந்த குட்டி ஒரு 1300 ரூபா 1200 ரூபாய்க்கு விற்கணும். அது
6500க்கு வாங்கினாங்க, 1300 ஃப்ரீயா.
ஆமா, 1200 ரூபா குறைஞ்சபட்சம் 1200 ரூபாய்க்கு விற்கி. அது வந்து 1200 ரூபா வந்து இலவசமா கொடுத்த மாதிரி ஃப்ரீயா கொடுத்துருக்கேன்.
சரி சரி
குட்டி குவாலிட்டியான குட்டி, நல்லா பால் முடி தலையும் கிடைக்கணும்.
சரி ஓகே.
சரி
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இப்போ வந்து ரெண்டு குட்டி கொடுத்துருக்கீங்க.
அண்ணா அண்ணனுக்கு குட்டி கொடுத்துருக்கோம்.
இது என்ன ரகத்துலண்ணா சேரும்?
இது கன்னியாடுண்ணா.
கன்னி.
ஒரு கடாய் ஒரு பறவை.
ஒரு கெடா குட்டி ஒரு பிறவு குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க?
நான் 5000 ரூபாய் கொடுத்துருக்கேண்ணா.
5 ரூபாய்க்கு.
5 ரூபாய் கொடுத்துருக்கேன். 6 ரூபா சொன்னா 5 ரூபாய் கொடுத்துருக்கேன்.
சரி ஓகே, 5 ரூபாய்க்கு முடிஞ்சது. ஆனால் நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க? வாய்ப்பாளையம், திருப்பூர் தான். இதுக்கு முன்னாடி வந்து அண்ணன்கிட்ட குட்டி வாங்கிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா? குட்டியெல்லாம் எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
க்ரோத் நல்லா இருக்கு. சரி ஓகே, இதையும் கொண்டு போய் பக்குவமாக வளர்த்துங்க. ரொம்ப நன்றி. உங்கள் பேரு? சரி ஓகே.